தொழில்நுட்ப காரணமாக தாமாக இயக்கப்பட்டு வந்த மெட்ரோ ரயில் சேவை சீரானது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கத்தில் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சென்னையில் விம்கோ நகர் பணிமனை முதல் விமான நிலையம் வரை நீல வழித்தடத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரை பச்சை வழித்தடத்திலும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் திங்கட்கிழமை இரவு பத்து மணியளவில் சென்னை விம்கோ நகர் விமான நிலையம் வரையிலான வழித்தடத்தில் வண்ணாரப்பேட்டை விம்கோ நகர் இடையில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் அந்த வழித்தடத்தில் இருபது நிமிட இடைவேளையில் மெட்ரோ ரயில் இயக்கப்பட்ட நிலையில் இன்று சென்னை விமான நிலையம் விம்கோ நகர் பணிமனை இடையே பதினெட்டு நிமிட இடைவெளியிலும், சென்னை விமான நிலையம் முதல் சென்னை சென்ட்ரல் இடையில் ஏழு நிமிட இடைவெளியிலும், விமான நிலையம் வண்ணாரப்பேட்டை இடையே ஆறு நிமிட இடைவெளியிலும் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டது. பின்னர் தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பின்னர் காலை எட்டு ஐம்பது மணி முதல் வழக்கம் போல் மெட்ரோ ரயில்கள் சென்னையில் இயங்க தொடங்கின.